அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, நாமெல்லாம் எம்முடைய எண்ணங்களிலிருந்து தூரப்படுத்தி இருக்கின்ற ஒரு வாழ்க்கை தான் பர்சகுடைய வாழ்க்கை. நாம் மரணத்தின் பிற்பாடு எம்மையெல்லாம் கவனித்து தொழுகை நடத்திய உறவுகள் எல்லாம் ஆறு அடி கொண்ட ஒரு மண்ணினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வீட்டினுள்ளே எம்மை விட்டு விட்டவர்கள் சென்று விடுவார்கள். இரக்கமாக பார்த்தவர்கள், பண்பாக பார்த்தவர்கள், பாசத்தை கொட்டியவர்கள், எமக்காக உழைத்து எம்முடைய உயிரை அவர்களுடைய உயிராக நேசித்து எம்முடைய பெற்றவர்கள், எம்மோடு பிறந்தவர்கள், எம்முடைய நண்பர்கள், எம்முடைய தோழர்கள் எல்லோரும் அந்த தருவாயிலே எமக்கு அல்லாஹும் மகஃபிர் லஹு, அல்லாஹும் மகஃபிர் லஹு என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையை வேண்டியவர்களாக எம்மை விட்டும் அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் எம்முடைய முதல் வாழ்க்கை ஆரம்பிக்கப்படும். நாம் எந்த ஒரு இருட்டிலே, எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாத அந்த இருட்டறையிலே யாரும் பக்கபலமாக துணையின்றி இருக்கக்கூடிய தன்னந்தனியான ஒரு வாழ்க்கை எமக்கு இருப்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. அதனை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எம்முடைய வாயிலால் நாம் அதனை வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் இருக்கிறோம். பேரன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக எமக்கு உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெற்றவர்களாக நாம் மரணிக்கலாம் என்பதனை எமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சில அறிவிப்புகளை செய்கிறார்கள். இந்த உலகம் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியது, இந்த உலகம் என்றாவது ஒரு நாள் அழிந்து போகக்கூடியது. இந்த உலகம் அழிவதற்கு முன்னால் இன்னென்ன அடையாளங்கள் நடைபெறும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். சிறு அடையாளங்கள் என பல அடையாளங்களை சொன்னார்கள், பெரும் அடையாளங்களை சொன்னார்கள். அதில் மிக பெரும் அடையாளம் என்ன தெரியுமா? கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கை நோக்கி உதிக்குமே ஆனால் எந்த மனிதனுடைய தௌபாவையும் இறைவன் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அதற்கு முன்னர் சில அடையாளங்கள் இடம்பெறும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். யாரெல்லாம் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய ரசூலை விசுவாசம் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையான மூமின்கள் அந்த அடையாளங்களை காணுகின்ற பொழுதெல்லாம், இனம் காணுகின்ற பொழுதெல்லாம் இறைவனை நோக்கி விரைந்து செல்வார்கள். மறுமையை நோக்கி அவருடைய பயணங்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். மறுமையை நோக்கியதாக அவருடைய காரியங்களை அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்ன மின் அஸ்ராத்திஸ் ஸாஆ ஐயுர்ஃபஉல் இல்மு வ யஸ்புத்தல் ஜஹ்லு வ யுஷ்ரபல் கம்ரு வ யஸ்ஹரு ஸினா. மறுமையினுடைய அடையாளங்களை அல்லாஹ்வுடைய ரசூல் அடையாளப்படுத்துகிறார்கள். முதலாவது என்ன தெரியுமா? ஐயுர்ஃபஉல் இல்மு, வயஸ்புத்துல் ஜஹல், அறிவு உயர்த்தப்படும், அறிவாளிகள் உயர்த்தப்படுவார்கள், மடையர்கள் மதிக்கப்படுவார்கள், அறிவற்றவர்கள் அறிஞர்களாக சமூகத்தில் பார்க்கப்படக்கூடிய ஒரு காலம் வரும். அறிஞர்களாக பெயர் தாங்கியிலே இருப்பார்கள், ஆடைகளும் அவர்களுடைய நடத்தைகளும் அறிஞர்கள் போன்று இருக்கும். ஆனால் அவர்களிடத்தில் உண்மையான அறிவு இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூல் இதனை இன்னும் ஒரு செய்தியினை தெளிவுபடுத்துகிறார்கள். எப்படி தெரியுமா? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார்கள், நபிகநாயகம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யக்பிலுல் இல்ம இன்திஸாஅன் இன்திஸிஹு மினல் இபாத். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியார்களிடமிருந்து அறிவை ஒரே அடியாக இறைவன் கைப்பற்றி விட மாட்டான். எப்படி மனித சமூகத்திலே இருந்து அறிவை அல்லாஹ் இல்மை கைப்பற்றுவான் என்றால், யக்பிலுல் இல்ம பிகப்லில் உலமா, மார்க்க அறிஞர்களை கைப்பற்றுவது கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவை கைப்பற்றுவான். ஹத்தா எந்த அளவுக்கு அந்த சமூகம் மாறும் தெரியுமா? இதாலம் யுப்கி ஆலிமன், அந்த சமூகத்திலே ஒரு அறிஞர் இருக்க மாட்டார். இதன் விளைவாக ஜுஹூல், மடையர்கள் எல்லாம் தலைவர்களாக சமூகத்தால் ஏற்றப்படும். சமூகத்தின் தலைமை பொறுப்பிலே மடையர்கள் வைக்கப்படுவார்கள். ஃபசுஇலு, அவர்களிடம் தீர்ப்பு கேட்கப்பட்டால் அவர்களும் தீர்ப்பு வழங்குவார்கள். அவர்கள் அறிவற்றவர்களாக, அவர்களிடத்திலே மார்க்கத்தினுடைய அறிவு கிடையாது. இஸ்லாமிய தலைவர்களாக இருப்பார்கள், இஸ்லாமிய சமூகத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்திலே மார்க்கத்தினுடைய அறிவு இருக்காது. ஃபஅலல்லு, அவர்கள் வழிகெடுப்பார்கள். ஃபலல்லு, அவர்களும் வழிகெட்டு போவார்கள். அப்படியான ஒரு காலம் வந்துவிட்டால் மனிதர்களே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், மறுமை நெருங்கிவிட்டது என்று. அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைக்கு நம்முடைய சமூகத்தினுடைய தலைவர்களுடைய நிலை என்ன? நம்முடைய சமூகத்தின் தலைவர்கள் இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்காகவும் ஆடம்பரங்களுக்காகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூக்கி வீசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒரு இஸ்லாமினுடைய அடையாளம் என்று அடையாளப்படுத்திய அந்த அடையாளத்தை அப்படியே அவிழ்த்து விட்டு உலகத்தினுடைய பெருமைக்காகவும் அதிகாரத்திற்காக வேண்டியும் சமூகத்தின் தலைவர் என்ற பெயர் தாங்கிக் கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விற்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் நபிகள் நாயகம் எச்சரித்தார்கள். அப்படி ஒரு காலம் வந்துவிட்டால் நீங்கள் எல்லோரும் எண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக மறுமை நெருங்கிவிட்டது என்பதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் மீளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த அறிவாளிகள் எல்லாம் கைப்பற்றப்பட்டு விட்டால் இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்படக்கூடிய விளைவு என்ன தெரியுமா? மக்கள் அறியாதவர்களை ஆலிம்களாக எடுத்துக் கொள்வார்கள், மக்கள் அறியாதவர்களை அறிஞர்களாக உண்டாக்கிக் கொள்வார்கள். இதன் விளைவாக அவர்கள் மார்க்க விடயத்திலே அவர்கள் ஃபத்வா வழங்குவார்கள். அந்த ஃபத்வா மன்னரையே வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஃபத்வா அல்லாஹ் அல்லாதவரிடம் உதவி தேடக்கூடியதாக இருக்கும். அந்த ஃபத்வா அல்லாஹ் அல்லாதவருக்கு நேர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த ஃபத்வா இறந்தவர்களுக்காக வேண்டி தவசுல் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்படி எது இஸ்லாமிய மார்க்கம், இந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த சமூகத்தில் எந்த புரட்சியை ஏற்படுத்தினார்களோ அந்த புரட்சியை விட்டு மக்களை மாறி தனி மனித வழிபாட்டிலே கொண்டு செல்லும். அன்புக்குரியவர்களே, அந்த நிலையில் அந்த சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, முதலாவது அடையாளம், அந்த அடையாளம் இன்றைய சமூகத்தில் மிக தெளிவாக விளங்குகின்றது. அதிகாரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் கிடையாது. அதிகாரத்தை எடுத்துக்கொண்டவர்களுக்கு இறை தூதருடைய வழிகாட்டுதல் கிடையாது. எந்த நபி சொல்லுகிறார், நான் அல்லாஹ்வுடைய இறை தூதர், ஒரு அந்நிய ஆணாகிய நான் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது கூடாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள். இரண்டாவது பையாவிலே பையத்து செய்ய வந்த பெண்மணி சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்திலே பையத்து செய்ய வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூலே, எல்லா இங்கு இருக்கக்கூடிய எழுபத்தி இரண்டு பேரிடத்திலும் நீங்கள் பையத்து செய்தீர்கள், நாங்கள் இரண்டு பெண்கள் வந்திருக்கிறோம், யா ரசூலல்லாஹ், எங்களிடத்திலே பையத்து வாங்குங்கள் என்று கையை நீட்டி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். அந்நிய பெண்ணை தொடுவதை அல்லாஹ் எனக்கு ஹராமாக்கி இருக்கிறான். நான் இறை தூதர், இந்த சமூகத்தினுடைய தலைவர், இந்த சமூகத்தினுடைய இறை தூதர் என்று ஒரு அந்நியான் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது ஹராம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அங்கு இந்த மார்க்கத்தை நிலைநாட்ட இன்றைய அறிவிலிகளாக அறிஞர்கள் என்ற போர்வையிலே இஸ்லாமிய சமூகத்தின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் செய்கின்ற தவறுகள் இன்றைக்கு உலகம் பூராக இருப்பதனை நாம் காணலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களை, அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.